வாரம் ஓர் அலசல். திருவள்ளுவர் கண்ட கடவுள். Aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
வாரம் ஓர் அலசல் திருவள்ளுவர் கண்ட கடவுள். பொங்கல் கொண்டாட்டம் என்பது எப்போதும் ஒரு நாளில் முடிவு அடைவதில்லை. தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தை இரண்டாம் தேதி மாட்டுப் பொங்கலாகவும் திருவள்ளுவர் தினமாகவும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. திருக்குறள்கள் மூலம் வாழ்க்கையின் அனைத்து நெறிகளையும் கற்பித்துச் சென்ற திருவள்ளுவரை பெருமைப்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் திருவள்ளுவர் தினம் அனுசரிக்கப்படுகின்றது. திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிமு முப்பத்தி ஒன்று என்று முடிவெடுத்து அதனை கணக்கிட்டு திருவள்ளுவர் ஆண்டு கொண்டாடப்படுகின்றது. இப்போது நாம் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் திருவள்ளுவர் ஆண்டில் உள்ளோம். சென்னா போதர், தெய்வப் புலவர், நாயனார், முதற்பாவலர், நான்முகனார், மாதானுபங்கி, பெருநாவலர், பொய்யில் புலவர் என பல சிறப்பு பெயர்களால் போற்றப்படும் திருவள்ளுவரை அண்மை காலங்களில் சில குழுக்கள் தங்களுக்குரியவர் மட்டுமே என சொந்தம் கொண்டாட முயல்வதையும் கவலையுடன் காண்கின்றோம். ஒரு காலத்தில் இவரை கிறிஸ்தவர் என அடையாளம் காட்ட முயன்றனர் சிலர். இன்றோ அவருக்கு காவி உடை அணிவித்தும் உத்ராட்ச மாலை போட்டும் புகைப்படம் வெளியிட்டு வருகின்றார்கள். உலக பொதுமறையை தந்த இந்த சமூக புரட்சியாளரை ஒரு மதத்திற்கு மட்டும் உரியவர் என்றோ ஓர் இனத்திற்கு மட்டுமே சொந்தமானவர் என்றோ கூற முயல்வது அறியாமையின் வெளிப்பாடு என்றுதான் சொல்ல வேண்டும். சமணமும் பௌத்தமும் இருந்த காலத்தில் வாழ்ந்த வள்ளுவ பெருந்தகை கடவுள் நம்பிக்கை உடையவராகத்தான் இருந்தார். ஏனெனில் அவர் கடவுள் வாழ்த்தை எழுதியுள்ளார். திருக்குறளில் கடவுள் பற்றிய கருத்துக்கள் இருந்தாலும் எந்த தனிப்பட்ட கடவுளை பற்றியும் அவர் பேசவில்லை. பல திருக்குறள்களில் பண்பு நலன்களை வைத்துத்தான் அவர் கருத்தை தெரிவிக்கின்றாரே அன்றி எந்த தனிப்பட்ட கடவுளை பற்றியும் அவர் பேசவில்லை. அதில் அவரின் பொதுமை பண்பை நாம் காணலாம்.
அவரின் குறள்கள் எல்லாம் சமுதாய புரட்சிக்குத்தான் வித்திட்டன என்பதை எவராலும் மறுக்க முடியாது. கடவுளை விட மனிதனுக்குத்தான் அவர் முக்கியத்துவம் கொடுத்தார் என்பதை திருக்குறள் ஆய்வாளர்கள் ஒத்துக்கொள்கின்றனர். கிமு ஏழாம் நூற்றாண்டில் தோன்றிய தொல்காப்பியர் பிறமொழி தாக்குதலால் தமிழ் அழிந்து போவதை தடுத்து நிறுத்தினார் என்றால், திருவள்ளுவர் அயல் மக்கள் செல்வாக்கால் தமிழ் பண்பாடு அழிந்து போவதை தடுத்து நிறுத்தினார் என்றுதான் கூற வேண்டும். திருக்குறளில் இறை என்ற சொல் பத்து குறள்பாக்களில் இடம்பெற்றுள்ளது. இறைவன் என்ற சொல் மூன்று குறள்பாக்களில் இடம்பெற்றுள்ளது. ஆனால் குறள் ஐந்து மற்றும் பத்து ஆகிய இரண்டு குறள்பாக்களைத் தவிர மற்ற பிற குறள்களிலெல்லாம் இறை என்பது மன்னனை குறிக்கும் சொல்லாகவே அமைந்துள்ளது. கடவுள் வாழ்த்து அதிகாரத்தின் குறள்பாக்களில் பகவன், வாலறிவன், மலர்மிசை ஏகினான், வேண்டுதல் வேண்டாமையிலான், இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன், பொறிவாயில் ஐந்தவித்தான், தனக்குவமை இல்லாதான், அறவாளி அந்தணன், எண் குணத்தான் என பண்புகளை குறிப்பிட்டு அப்பண்பிற்கு உரியவராக கடவுளை திருவள்ளுவர் வாழ்த்துவதைக் காண்கின்றோம். திருக்குறளில் முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்து என்பதில் கடவுள் என்ற சொல் தலைப்பில் மட்டுமே இருக்க, திருக்குறளில் வேறு எங்கும் கையாளப்படவில்லை என்பது பலருக்கு வியப்பான ஒன்றுதான். ஏனெனில் கடவுள் என்ற சொல் முழுமையான தமிழ்ச் சொல். அதுபோல் தமிழ் என்ற சொல்லும் திருக்குறளில் இல்லை. ஆ என்ற எழுத்துத்தான் முதல் எழுத்து. அதுபோல ஆதி பகவான்தான் உலகத்திற்கு முதல்வன் என்று கடவுளை தொழுது தன் திருக்குறளை ஆரம்பிக்கின்றார் வள்ளுவப் பெருந்தகை. ஆலும் வேலும் பல்லுக்குருதி என்றால் நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்று கூறி நாலடியாரையும் திருக்குறளின் அருமையையும் பறைசாற்றுவதை நாம் அறிவோம். இன, மொழி, பாலின பேதங்களின்றி காலம் கடந்தும் பொருந்துவது போல் கூறியுள்ளதால் திருக்குறள் உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகின்றது. உலக பொதுமறை என போற்றப்படும் திருக்குறள் அறநூலாகத் தோன்றினாலும் இதில் சமூக சிந்தனை, சமூக தேடல், விழிப்புணர்வு, வாழ்வியல் சிந்தனை என பல்வேறு நிலைகளை உடையது. அவ்வகையில் மனிதநேய கருத்துக்களும் நிறைந்து வழிகின்ற ஊற்றாக திகழ்கின்றது. சமுதாயம் விழிப்பு பெறவும் மக்களிடையே மறுமலர்ச்சிக்கான விழிப்புணர்வை ஊட்டவும் கருத்துக்களை வழங்கிய சிந்தனைகளில் வள்ளுவர் முன்னணியில் நிற்கின்றார். வள்ளுவரின் பார்வை முழுமையான மானுட வாழ்வியல் பார்வையாகவே தடம் பதித்துள்ளது. இதற்கு பலம் சேர்ப்பதாக வள்ளுவரின் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புக்கும் செய்தொழில் வேற்றுமையான் என்பதை ஓர் உதாரணமாகக் கூறலாம்.
மனிதன் பிற மனிதனிடத்தில் பிற உயிர்களிடத்து காட்டும் நேயமே மனித நேயமாகும். பழங்காலத்தில் மனித நேயம் என்பது அருள் உடைமை என்ற சொல்லால் அழைக்கப்பட்டது. பிறர் ஒருவருக்கு இடர் ஏற்பட்டிருந்தும் அது தமக்கு ஏற்பட்ட துன்பம் போல் கருதி பிறருக்கு உதவுமாறு செய்யும் ஈகை குணமே அருள் உடைமை. ஓர் உயிர் துன்பப்படும் போது அவர் உயிர்பால் கசியும் ஈரமுடைமையை அருள் உடைமை எனலாம். ஒரு மதம் கூறிய சில கருத்துக்களை பிற மதங்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தாலும் அனைத்து மதங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களில் ஒன்றுதான் அருள் உடைமை எனும் மனிதநேயம். உன் உயிரைப் போல் பிற உயிரையும் நேசி என்ற மனிதநேய கருத்தை அனைத்து சமயங்களும் கூறுகின்றன. இதனையே வள்ளுவர் நல்லாற்றால் நாடி அருளாள்க, பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை என உரைக்கின்றார். நல்ல வழியால் ஆராய்ந்து அருள் உடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும் என இதற்கு விளக்கமளிக்கின்றார் மு. வரதராசனார். இதையே மீண்டும் வள்ளுவர் மண்ணோடு ஏந்த மரத்தனையர் கண்ணோடு ஏந்து கண்ணோடாதவர் என்கின்றார். ஒருவருக்கு கண் இருந்தும் கூட அந்த கண்ணுக்குரிய அன்பும் இரக்கமும் இல்லாவிட்டால் அவர் மரத்துக்கு ஒப்பானவரே ஆவார் என்பது இதன் பொருள். இதையும் கொஞ்சம் தாண்டிச் சென்று அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அதாவது அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என எண்ணுவர். அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவர் என்பதையும், உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல். அதாவது அடுத்தவர் பொருளை திருடி எடுத்துக் கொள்ளலாம் என்று உள்ளத்தில் எண்ணுவது கூட தீமையானது என்பதையும் வள்ளுவம் கூறியுள்ளதை நாம் அறிவோம். இதை தவறு என்று எந்த மதமாவது கூறுமா? அல்லது இதற்கு எதிரான கருத்துக்களை எந்த மதமாவது கூறியதுண்டா? ஆகவேதான் அழுத்திக் கூறுகின்றோம், வள்ளுவர் கூறும் நெறிகள் அனைத்து சமயத்தவரும் ஏற்றுப் போற்றத்தக்கன. திருக்குறள் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவாய் நின்று நன்னெறி புகட்டும் அருமறையாக உள்ளது. வள்ளுவன் தன்னை உலகிற்குத் தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற வரிகளில் வள்ளுவனால் நாம் கண்ட பெருமையை உணர்கின்றோம். உலகிற்கு இந்த தமிழர்தம் பெருமையை அறிமுகம் செய்தவர்கள் என்று பார்த்தோமானால், திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜி யு போப், திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்த வீரமா முனிவர், திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதிய மணக்குடவர் ஆகியோரை குறிப்பிடலாம். இறுதியாக ஒன்றைச் சொல்லி இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம்.
திருவள்ளுவரை எந்த மதத்திற்குள்ளோ இனத்திற்குள்ளோ இழுத்து முடக்கி விடாதீர்கள். அவர் எந்த மதத்தையும் சார்ந்தவர் அல்ல. தனியொருவனுக்கு உணவில்லையெனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்று கூறிய பாரதியைப் போல் அல்லாமல், இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டி பரந்து கெடுக உலகை இயற்றியான் என்றவர் வள்ளுவர். அதாவது ஒருவன் மற்றவனை இறந்து பிச்சை எடுத்துத்தான் உயிர் வாழ வேண்டும் என்ற நிலை வருமாயின் இந்த உலகம் மட்டுமல்ல, அதற்கெல்லாம் அடிப்படையாக கருதப்படும் கடவுள்தான் முதலில் அழிக்கப்பட வேண்டியவனாவான் என்பது வள்ளுவரின் கூற்று. ஆகவே அன்புள்ளங்களே, திருவள்ளுவரை ஒரு மனித நேய சிந்தனையாளராக, சமுதாய புரட்சியாளராக வாழ்வில் எடுத்துக்கொண்டு அவர் வழி நடப்போம்.
நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. எல்லோரும் நன்றாக ஒன்றாக பாடி கொண்டாடும் இனிய பொன்னாளிது. நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. அகிலத்தை படைத்து காத்திடும் நமது ஆண்டவனுக்கு சொல்லுவோம் முதல் வணக்கம். நம்மை எல்லாம் தாய் போல் தாங்கிடும் நமது பூமிக்கு சொல்லுவோம் முதல் வணக்கம். சூரியனைப் போல சந்திரனைப் போல வந்திருக்கும் சான்றோர்க்கும் முதல் வணக்கம். விண்மீன்கள் போல எண்ணற்ற மாந்தராய் வீற்றிருக்கும் அனைவருக்கும் எங்க வணக்கம். நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. எல்லோரும் நன்றாக ஒன்றாக பாடி கொண்டாடும் இனிய பொன்னாளிது. நன்மைகள் செய்து வாழ்ந்திட துடிக்கும் நல்லவர்க்கு சொல்லுவோம் முதல் வணக்கம். தீமைகள் அனைத்தும் ஒழிந்திட உழைக்கும் வல்லவர்க்கு சொல்லுவோம் முதல் வணக்கம். இல்லாமை இல்லாத நிலை எங்கும் நிலவ எண்ணம் கொள்ளும் அனைவருக்கும் எங்க
திருவள்ளுவர் கண்ட கடவுள் என்ற தலைப்பில் இன்றைய வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.